வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான பகுதியிலிருந்து இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம்ன்றது kc patti ங்க. நமக்கான பேருந்து இதுதான். நான் பேருந்துக்குள்ளே ஏறிட்டு சொல்கிறேன் எந்த வழியாக நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்றத. நம்ம பேருந்துக்குள்ளே ஏறியாச்சுங்க. பேருந்து பயங்கர கூட்டம், நமக்கு இடமே கிடைக்கல. முன்னாடி நின்றுட்டு தான் இப்போ வந்து காணொலி எடுத்துகிட்டு இருக்கோம். என்ன ஆக போகுதுன்னு தெரில, எப்படி எடுக்க போகிறோம்னு தெரியல. இதுக்கு முந்தைய காணொலி நம்ம திண்டுக்கல்லேருந்து pandrimalai வழியாக kc patti வந்திருந்தாங்க. இப்போ நம்ம பயணம் பண்ண போகிறது kc patti யிலிருந்து நம்ம இப்போது batlagundu வரைக்கும் பயணம் பண்ண போகிறோங்க. இந்த பகுதியும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம இந்த பகுதி வழியாக இப்போ வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டுட்ருக்கோம். நம்மளோட பயணத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது வழியாக இல்லைங்க. நம்ம பயணம் பண்ணிட்டு திண்டுக்கல்லேருந்து kc patti க்கு வந்தப்போ அந்த ஓட்டுநர் தான் சொன்னாங்க, இந்த வழியாகவும் பயணம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்னாங்க. சரின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்த நேரத்தில் பேருந்து இருந்ததுனால நம்ம இந்த பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பேருந்தானது pandrimalai யிலிருந்து batlagundu வரைக்கும் போகக்கூடிய பேருந்துங்க. இது எது வழியாக பயணம் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா perumparai அப்படின்ற பகுதி வழியாக பயணம் பண்ணுதுங்க. நடத்துனர் அண்ணன் பயண சீட்டு போட போனதுனால நமக்கு இந்த இருக்கை கிடச்சிருக்குங்க. கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருக்க முடியும், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வந்து உட்காந்துட்டோங்க. இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததை விடையே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம கூட இருக்கிறவங்க சொன்ன மாதிரியே தாங்க இந்த பகுதிங்கெல்லாம் இருக்குது. அவ்வளோ அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தான் நம்ம வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பேருந்து வந்து ஆடலூர் வரைக்கும் வந்து பயணம் பண்ணுதுங்க. ஆடலூர்லேருந்து வத்தலகுண்டுக்கு பயணம் பண்ணுது. இந்த பகுதியெல்லாம் பார்க்குறப்போ ஏதோ நம்ம கவிக்காட்டுலேயே வந்து பயணம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதை கண்டிப்பாக நம்ம tamilnadu டினுடைய கவிக்காடுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு நெருக்கமான மரங்களுக்கு இடையில தாங்க பயணம் பண்ணுறோம். அவ்வளோ நெருக்கமான ஒரு வனப்பகுதியாக இருக்குது. திண்டுக்கல்லாம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பகுதிகளுக்கும் வந்து பாருங்கங்க. perumparai, அதுக்கப்புறம் pandrimalai, ஆடலூர், இந்த மாதிரி பகுதிங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இயற்கையை அப்படியே கொட்டி தான் கிடக்குன்னு சொல்லணும்.
நமக்கு kc patti batlagundu வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் இருக்குங்க. இதுக்கு வந்து பயண கட்டணமாக வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. நம்ம இப்போ perumparai அப்படின்ற பகுதி கிட்ட வந்துட்டோங்க. இந்த perumparai கிட்ட வரப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கொண்டை ஊசி வளைவுங்க அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பகுதிகள்லாம் அதிகமான வாகனங்களை நம்மளால் பார்க்கவே முடியல. ஆனால் இங்கெல்லாம் எந்த விதமான தடையெல்லாம் கிடையாதுங்க. எல்லா வாகனங்களுக்குமே அனுமதின்றது இருக்குது. இருசக்கர வாகனங்கள்லையும் நீங்கள் வந்து இந்த பகுதிகளை வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த சாலையாக இருக்கட்டும், அதே சமயம் இங்கே ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே தன்மையானவங்களாக இருக்காங்க. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை, நமக்கு இடம் கிடைக்கல. திரும்பவும் வந்து நடத்தணும்னு வந்து உட்காந்துட்டாங்க. அதனால் நின்றுக்கிட்டே தாங்க காணொலி எடுக்கிறோம். அதனால் ஓரளவு கொஞ்சம் சுமாராக தான் இந்த காணொலி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல இருக்கை கிடைச்சி எடுத்துருந்தோன்னு வைங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும். நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இடமான perumparai அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த pandrimalai batlagundu போகக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன நகரம்னு பார்த்தீங்கன்னா அது இந்த perumparai அப்படின்ற பகுதி தான். இங்கே நிறைய பேர் இறங்கிட்டாங்க. நமக்கும் இருக்கையும் கிடைச்சிருச்சு, வந்து உட்காந்தாச்சுங்க. நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த perumparai அப்படின்ற பகுதியிலேருந்து தாண்டிக்குடி போகக்கூடிய அந்த பகுதியுமே ரொம்பவே நல்லா இருக்குங்களாங்க. நம்ம கூட இருக்கவங்க தான் சொன்னாங்க. வத்தலகுண்டுலேருந்து தாண்டிக்குடிக்கு போகக்கூடிய அந்த சாலையுமே ரொம்ப நல்லா இருக்குமா. இப்போ நம்ம வந்து வத்தலகுண்டுலேருந்து தாண்டிக்குடி போகக்கூடிய அந்த சாலையில் தான் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க.
பாலம் பெரிய பெரிய பெருசாக கட்டிக்கிட்டேன் பாலம் இடையில.
நம்ம இப்போ மலையிலேருந்து இறங்க தொடங்கிட்டோங்க. கீழே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பள்ளத்தாக்குகள்லாம் இருக்குங்க. நம்மளோட சாலையும் பாருங்களேன், எவ்வளோ குறுகலான சாலையாக இருக்குது அப்படின்னு. இந்த சாலையில் நம்ம பருவமழை மட்டும் பேஞ்சுதுன்னு வைங்களேன், இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். மழை மட்டும் இல்லை, அதுதான் வந்து ஒரே ஒரு குறை. மற்றபடி இந்த இடம் சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. நீங்கள் வத்தலக்குண்டுலேருந்து pandrimalaiக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த perumparai அப்படின்ற பகுதியில் தாங்க ஒரு சில கடைகளை வந்து உங்களால் பார்க்க முடியுது. தங்கு விடுதிகள் அப்படின்னா ஒன்று வத்தலக்குண்டில் இருக்கும், அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து pandrimalaiயில் இருக்குங்க. நடுவில் இருக்கக்கூடிய இந்த perumparai அப்படின்ற பகுதியிலும் பெரிய அளவுக்கு தங்கு விடுதிகள்லாம் கிடையாது. உணவகங்களுமே ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. அங்கே உங்களுக்கு உணவகங்கள் கூட கிடையாது. நீங்கள் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இருக்காது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பயணத்தை வந்து திட்டமிட்டுக்கோங்க. இந்த பகுதியில் நம்ம பயணம் பண்ணுறப்போ ரொம்பவே கவனமாக வந்து பயணம் பண்ணணுமா. ஏன்னா வனவிலங்குகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாங்க. காட்டெருமைகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இரவு நேரங்களில் பயணம் பண்ணுறப்போ முக்கியமாக வந்து எந்த இடத்துலையும் வந்து வாகனங்களை நிறுத்த வேண்டாம்னு சொல்கிறாங்க. காட்டெருமைகள் எந்த நேரமும் வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம இப்போ மலையிலேருந்து கீழே இருக்கக்கூடிய தரைத்தள பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து வனத்துறை அலுவலகம் ஒன்று இருக்குங்க. இங்கே நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வாகனத்துடைய விவரங்களை வந்து இங்கே கொடுத்ததுக்கப்புறமா தான் மேலேயே அனுமதிப்பாங்களாம்.
இந்த பகுதிகள்லாம் வந்து சோளம் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவு உயரமாக இருக்குன்னு பாருங்களேன். இது என்ன ரகத்துக்குடைய சோளம் அப்படின்றது தெரியலங்க. நம்ம இப்போ batlagundu போகக்கூடிய அந்த சாலையில் வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து batlagundu வரப்போகுது. இந்த பகுதிகளுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து சுற்றி பார்க்க வாங்க. ஒரு புதிய ஒரு அனுபவம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இயற்கையை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பகுதிகள்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம இப்போ வத்தலகுண்டுடைய பேருந்து நிலையம் வந்துட்டோங்க. நாலு மணிக்கு kc patti யில் நம்ம பேருந்து ஏறணும். இப்போ ஆறு மணிக்கெலாம் batlagundu வந்தாச்சுங்க. இங்கே நிறைய kodaikanal க்கு, perumparai போகிறதுக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு thandikudi, அதுக்கப்புறம் தேனின்னு பல ஊர்களுக்கு போகிறதுக்கான பேருந்துகள்லாம் இங்கே இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.